அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். பகல்காம் தாக்குதல் சம்பவம் தொடர்பாக நாடாளுமன்ற அவசர கூட்டத்தை கூட்ட கோரி பிரதமருக்கு ராகுல் காந்தி கடிதம் எழுதியிருக்கிறார். அண்மை செய்திகளாக பார்த்து வருகிறோம். பிரதமருக்கு தற்போது ராகுல் காந்தி கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். அது தொடர்பான அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். பகல்காம் பயங்கரவாத தாக்குதல் ஒவ்வொரு இந்தியனையும் கொதிப்படைய செய்துள்ளதாக ராகுல் காந்தி அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். இது குறித்தான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். யோகேஸ்வரன், இந்த கடிதம் தொடர்பான முழு விவரங்கள்.
அம்ருத், ஏப்ரல் 22ஆம் தேதி ஜம்மு காஷ்மீர்ல பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதல்ல 26 அப்பாவி சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்ட நிலையில், இதற்கு பிறகு நாடாளுமன்றத்தினுடைய மத்திய அமைச்சரவை கூட்டம், நாடாளுமன்றத்துடைய பாதுகாப்புத்துறைக்கான நிலைக்குழு உள்ளிட்ட பல்வேறு கூட்டங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கிறது. ஆனால் நாடாளுமன்றத்தினுடைய இரு அவைகளும் கூட்டப்பட வேண்டும் என்பது எதிர்க்கட்சிகளுடைய முக்கியமான கோரிக்கை. இந்த நிலையில்தான் இன்று காலை காங்கிரஸ் கட்சியினுடைய தேசிய தலைவரும் நாடாளுமன்ற மாநிலங்களவையின் எதிர்க்கட்சி தலைவருமான மல்லிகார்ஜுன் கார்கே பிரதமர் நரேந்திர மோடிக்கு நாடாளுமன்றத்தினுடைய இரு அவைகளையும் அவசரமாக கூட்டுமாறு கடிதம் என்பதை எழுதியிருந்தார். இந்த நிலையில்தான் சற்று நேரத்திற்கு முன்பாக நாடாளுமன்ற மக்களவையினுடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி பிரதமர் நரேந்திர மோடிக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்துல பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்திய நடவடிக்கைகளுக்கு எப்போதுமே அனைத்து கட்சிகளும் ஒத்துழைப்பு வழங்கும். அதே நேரத்துல ஜம்மு காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு நாடாளுமன்றத்தில் ஒன்று கூடி இந்த விவகாரங்கள் குறித்து முக்கியமான சில தீர்மானங்களை நிறைவேற்ற வேண்டிய கட்டாயங்கள் இருக்கிறது. எனவே நாடாளுமன்றத்தை மத்திய அரசு விரைவில் கூட்டும் என எதிர்க்கட்சிகள் நம்புவதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி நாடாளுமன்றத்தை விரைந்து கூட்ட வேண்டும் என்ற அந்த அழைப்பு என்பதையும் ராகுல் காந்தி விடுத்திருக்கிறார். முக்கியமாக நேற்றைய தினம் மத்திய பாதுகாப்புத்துறைக்கான நிலைக்குழு கூட்டம் நடைபெற்ற நிலையில் அந்த நிலைக்குழுவுல ஜம்மு காஷ்மீர் விவகாரங்கள் தொடர்பாக எல்லாம் பெரிய அளவில் பேசப்படாத நிலையிலே நாடாளுமன்ற கூட்டத்தொடரை கூட்டி இரு அவைகளிலும் ஜம்மு காஷ்மீர் விவகாரங்கள் தொடர்பாக விவாதிப்பதோடு சில தீர்மானங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் முடிவு செய்திருந்தார்கள். அடுத்தடுத்து ஒவ்வொரு கட்சி தலைவர்களும் பிரதமர் நரேந்திர மோடிக்கு கடிதம் எழுதி வரக்கூடிய நிலையில் இன்று காலை காங்கிரஸ் கட்சியினுடைய தேசிய தலைவரும் மாநிலங்களவையினுடைய எதிர்க்கட்சி தலைவருமான மல்லிகார்ஜுன் கார்கே, அதே போல சற்று நேரத்திற்கு முன்பாக எதிர்க்கட்சி மக்களவையுடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்டோரெல்லாம் பிரதமர் நரேந்திர மோடிக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அனைத்து கட்சி தலைவர்களை சேர்ந்தவர்களும் பிரதமர் நரேந்திர மோடிக்கு நாடாளுமன்றத்தை கூட்டுமாறு விரைவில் கூட்டாக ஒரு கடிதம் என்பதை அனுப்புவார்கள் என்றும், மத்திய அரசும் விரைவில் நாடாளுமன்றத்தினுடைய சிறப்பு கூட்டத்தொடர், வழக்கமாகவே ஆண்டுக்கு 3 முறை நடைபெறக்கூடிய நாடாளுமன்றத்தில் சிறப்பு கூட்டத்தொடரை கூட்டி ஜம்மு காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதல்கள் குறித்து விவாதிப்பதற்கான ஆலோசனைகளை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது, நேற்றைய தினம் நாடாளுமன்ற விவகாரங்களுக்கான துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்ட இருவருமே நாடாளுமன்ற வளாகத்தில் சந்தித்து சில நிமிடங்கள் பேசியதற்கு பிறகாகவே இன்றைய தினம் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மூத்த தலைவர்கள் பிரதமர் நரேந்திர மோடிக்கு இந்த கடிதங்களை எழுதி வருவது இந்த நேரத்தில் குறிப்பிடத்தக்க ஒன்றாகும்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.